அஞ்சக மரக்கட்டுரின் சார்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதே பள்ளி கொடுத்த சார்ந்திருக்கின்ற ஆதவன் இந்த பிள்ளைய தத்து எடுத்து நீங்க வளர்த்துட்டு இருக்கிறார் எத்தனை பேருக்கு தெரியும் இன்னைக்கு அந்த பிள்ளை பன்னெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறார் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்னுடைய பெருமைக்குரிய ஆசிரியர் நூறு வருஷம் கடந்து ஒரு கல்வி நிறுவனத்துக்குன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது அதுக்கு முக்கிய காரணமாக என்னுடைய ஆசிரியர்கள் என்னுடைய மாணவ செல்வங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் வருகை தந்திருக்கின்ற நான் வைக்கிற வேண்டுகோள் தயவுசெய்து செய்து நம்ம பிள்ளைங்க மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க நம்ம பிள்ளைங்க என்னென்ன திறமை இருக்குது என்பதை கண்டறிய வேண்டியதுதான் நம்மளோட மிகப்பெரிய கடமை உங்க அன்னை டாக்டர் ஆயிட்டாங்க பாருக்கு இன்ஜினியர் ஆயிட்டாங்க இப்படி ஆயிடுச்சு ஆயிடுச்சு என்று சொல்வதை காட்டிலும் நூத்துக்கு நூறு வாங்குற பிள்ளைகளை காட்டிலும் ஜஸ்ட் பாஸ் வாங்குற இந்த திறமை நமக்கு தெரியாம போயிடும் இந்த திறமையை கண்டறிய வேண்டிய ஒரு கூட்டு பொறுப்பு பெற்றவங்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பொதுமக்கள் அந்த பிள்ளை ஜஸ்ட் பாஸ் வாங்கினாலும் நல்லா பாட தெரியும் நல்லா பேச தெரியும் நன்றாக வரைய தெரியும் அப்படிப்பட்ட ஒரு பன்முகத்தை சார்ந்து நமக்கான உதாரணமாக ஒரு எழுத்தாளராக பார்க்க முடியுது ஒரு ஓவியராக பார்க்க முடியுது ஒரு பேச்சாளராக பார்க்க முடியுது ஒரு நடிகராக பார்க்க முடிகிறது அதெல்லாம் கடந்து ஒழுக்கம் நிறைந்த ஒரு நல்ல மனிதனாக பார்க்க முடியுது என்று சொல்லும்போது இதெல்லாம் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் நமக்கு இதுல பேர் இன்னைக்கு வரோம் ஒவ்வொருத்தரும் ஒரு வேலை இருக்கு ஆனா அதெல்லாம் விட்டு விட்டு நீங்க இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் உங்களோட அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் கலந்து கொள்ளும் என்று சொல்லும் பொழுது எங்க நமது எதை எடுத்துக்கொள்ள அதை எடுத்துக்கொள்ளுங்க இந்த இவங்களை பாத்து இப்ப இருக்க வேண்டும் இல்லை இவரை பார்த்து இருக்கக்கூடாது என்று சொன்னால் பரவாயில்ல ஒரு பாடமாக நீங்க நாங்கெல்லாம் அமர்ந்திருக்கிறோம் என்றுதான் நான் சொல்றேன் அமெரிக்காவை சார்ந்த எழுத்தாளர் எமர்சன் சொல்றது போல பிள்ளைக்கு நடக்க மட்டும் கத்துக்கொண்டு போதும் அதுக்கப்புறம் ஒவ்வொரு அவனே கத்துப்பான் அப்படிங்கற மாதிரி அந்த பிள்ளைக்கான அந்த ஊக்கத்தை மட்டும் கொடுங்க நீங்க எப்ப பார்த்தாலும் கொட்டி கொட்டி படி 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 என்று சொல்வதை காட்டும் அவனோட திறமையை கண்டறிய வேண்டும் என்று தான் நாங்க சொல்லுவோம் ஆனால் மகாத்மா காந்தி அவர்கள் சொல்வது போல பள்ளிக்கூடம் வந்து மிகப்பெரிய தொழிற்சாலை இந்த தொழிற்சாலை எதை உருவாக்குறது தெரியுமா உயர்ந்த பண்புல நல்ல மனிதன் என்கிற அந்த பொருளை நாம் உருவாக்குகிறோம் அப்படி உருவாக்கக்கூடியவர்களால் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது வாங்குகிற மதிப்பெண்கள் மட்டுமே மதிப்பீடு செய்யாது நமக்கான தனித்திறமை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஆசையோடு இருந்தேன் இந்த ஸ்கூலை விட்டு போகும்பொழுது இந்த பிள்ளை எவ்வளவு மார்க் வாங்கினா தெரியுமா அப்படிங்கிறது பெருமை கிடையாது இந்த ஸ்கூலை விட்டு போகும்போது எவ்வளவு நல்ல பிள்ளையாக இருந்தாலும் தெரியுமா என்று சொல்லுவதுதான் உங்களுடைய ஆசிரியர்களுக்கு நீங்கள் தருகின்ற நல்ல ஆசிரியர் புரிதாக இருக்க முடியும் என்பதையும் ஆணித்தரமாக நான் சொல்வேன் தான் இன்றைக்கு கல்வி என்று வளர்ச்சி வரும்போது நீங்க சொல்றீங்க கண்ணுக்கு முன்னாடி மூணு கோடி நாலு கோடி நீங்கள் கட்டிடம் தருகிறோம் என்று சொல்லும் பொழுது ஒரு நல்ல சமுதாயத்திற்கான கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை இன்னைக்கு ஒரு மாநில அரசு ஒதுக்குகிறது ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசு ஒதுக்க முடியாது நிதி எவ்வளவு தெரியும் கல்விக்கு எட்டாயிரம் கோடி தான் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கோடி மாணவர்கள் இந்தியா முழுவதும் படிக்கிறாங்க ஆனா இங்க நம்ம கார்த்தி சொல்றது மாதிரி அறுபத்தஞ்சு லட்சம் பிள்ளைகளுக்கே நம்ம நாற்பத்தி ஏழாயிரம் கோடி நம்ம ஒதுக்கணும் அப்ப கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருகிறோம் என்பதை உர உணர வேண்டும் என்பதற்காக நான் சொல்லணும் ஆக அப்படி நம்முடைய மாணவி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பல்வேறு விதமான ஒரு உதவி நிலை எத்தனையோ அமைச்சர்கள் இருந்தாலும் அந்த அமைச்சர்களுக்கு இந்த ஒதுக்கப்படுகின்ற பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆனா என்னோட பள்ளிக்கல்வித்துறை மட்டும் தான் முதலீடு ஒரு நாங்க ரிட்டர்ன்ஸ் நாங்க கொடுக்குறோம்னா திருப்பி தருகிறோம் நல்ல சமுதாயம் இந்த வட்டியோட திருப்பி தரக்கூடிய ஒரு துறை எது என்று சொன்னாங்க பள்ளிக்கல்வித்துறைதான் ஆக வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் நன்றாக படிங்க நீங்க அன்னைக்கு நாங்க வருவோம் உங்களோட உங்களுக்கு அவங்க உற்சாகப்படுத்துவோம் நாங்க போயிடும் அங்க அடுத்த வேடிக்கை நாங்க பாக்க போயிடும் ஆனா பிள்ளைகள் நீங்கள உணர வேண்டும் இங்க இருக்கின்ற நம்முடைய அங்க தைரோக்காரிய சாதனை வேளுநர்கள் சொல்லும் போது சொல்லிருக்காங்க அவருடைய அவருடைய தாய் அந்த பால தலைவர் தூக்கிட்டு வந்தாங்க ஏன்னா அங்க இறக்கி வச்சோம்னா அது ஐம்பது கூல வந்து நீங்க மிக உருக்கத்தோடு எடுத்து பேசிட்டு போயிருக்காங்க